Good evening friends, அனைவருக்கும் குட் ஈவினிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அபுதாபியோட ஹம்தான் ஸ்ட்ரீட்டில் இருக்கேங்க. பார்த்தீங்களா ஸ்கை ஸ்கிரேப்பர்ஸ்னுடைய பிரம்மாண்டத்தை பார்த்தீங்களா? That is Abu Dhabi. வாங்க அப்படியே ஒரு 360 டிகிரி வியூவை பாருங்கள். ஓகேங்களா? ஹம்தான் ஸ்ட்ரீட்டுங்க, the great one and only Hamdan Street of Abu Dhabi. ஓகேங்களா? சைடில் ஒரு ஜுவல்லர்ஸுங்க. ஆக்சுவலாக ஏகப்பட்ட ஜுவல்லரி ஏரியா இது. ஓகேங்களா? அதோட பேக் சைடு ரொம்ப ஹாப்பனிங்காக இருக்கிற ஏரியா ஆக்சுவலாக அபுதாபியில். அங்கே தான் இருக்கீங்க பார்த்தீங்களா? என்னோடய பேக் சைடில் ஒரு அற்புதமான ஒரு ஹம்தான் ஸ்ட்ரீட்னுடைய ஒரு ஹாப்பனிங்கான ஒரு ஈவினிங்கில் தான் நம்ம இருக்கோம். வாங்க அப்படியே போவோம் ஆக்சுவலாக. சரிங்களா? அப்படியே முடிச்சுட்டு நேராக போய் ஒரு டீயை வாங்கிட்டு நம்ம அப்படியே வந்து துபாய்க்கு கிளம்ப வேண்டியது தான். ஃபுல்லாக 2-3 வேலைகள் இருந்தது அபுதாபியில். அதை அப்படியே முடிச்சுட்டு கிளம்பியாவது ஆக்சுவலாக. சரிங்களா? வாங்க, இங்கே ஃபுல்லாக நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஏகப்பட்ட ஜுவல்லர்ஸ், நகைக்கடைகள், 1 2 இல்லைங்க, உலகத்து கடை இங்கே தான் இருக்குது ஆக்சுவலாக. சரிங்களா? இங்கே நிறைய இப்போது பப்ளிக் ஹாலிடேயாக இருக்கிறதுனால ஏகப்பட்ட கூட்டம், ரொம்ப ஹாப்பனிங்காக இருக்குது. ஹம்தான் ஸ்ட்ரீட்டினுடைய பரபரப்பான ஒரு ஹாப்பனிங்கான ஒரு ஆம்பியன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க ஆக்சுவலாக. சரிங்களா? என்னோடய பேக் சைடில் நீங்கள் பெரும்பாலும் நிறையா ஜுவல்லர்ஸ் நீங்கள் பார்க்க முடியும், நகைக்கடைகள் ஆக்சுவலாக. சரிங்களா? வாங்க, இங்கே ஹம்தானுடைய பேக் சைடு ஃப்ரண்ட் சைடை காமிச்சேன். ரொம்ப அல்ட்ரா மாடர்னான சூப்பரான ஸ்கை ஸ்கிரேப்பர்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பேக் சைடை காமிக்கிறேன். இங்கேயுமே நிறைய ரெஸ்டாரண்ட்ஸு, இங்கேயுமே நகைக்கடைகள், பேக் சைடு ஒரு சில நகைக்கடைகள் இருக்குது. சூப்பரான ஒரு பள்ளி வாசலுங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவுமே வந்து உயர்ந்த கட்டடங்கள் மட்டும்தாங்க. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் உயர்ந்த கட்டடங்கள் பாருங்க, வேறு லெவல் இல்லைங்களா? வாங்க, டீ கடையில் ஒரு டீயை வாங்கிட்டு அப்படி நம்ம கிளம்புவோம் ஆக்சுவலாக துபாயை நோக்கி. இன்றைக்கி ஃபுல்லாக அபுதாபி வைப்ரேஷனோடய போயிடுச்சு ஆக்சுவலாக. வந்த வேலைகள் எல்லாம் அப்படியே நல்லபடியாக முடிஞ்சுது. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா 1 2 3 அன்பிளான்டு வேலைகள்லாம் முடிந்தது. முடிச்சதுக்கு பிறகு நம்ம அப்படியே கிளம்பியாவது ஆக்சுவலாக. சரிங்களா? வாங்க, இங்கே சூப்பரான இங்கே 2-3 டீ கடை இருக்குது. ஃப்ரெஷ் மில்க் சாய் வாங்கிட்டு நம்ம அப்படியே கிளம்புவோம். சரிங்களா? இங்கே பாருங்கள், நல்லா லைட்டிங் ஓடக்கூடிய அற்புதமான கடைகள், மலையாள சேட்டனுடைய டீ கடைகள், ரெஸ்டாரண்ட்ஸுங்க. செம சூப்பராக வைப்ரேஷனோட வைப்ரண்ட்டாக ஜூபிலண்ட்டாக இருக்குது ஆக்சுவலாக. இங்கே பாருங்கள், சூப்பர் ஹேப்பனிங் ஏரியா ஆக்சுவலாக. ஓகேங்களா? மணி ஆல்மோஸ்ட் 7 ஆக போகுதுங்க. சரியா? அப்படியே அபுதாபிக்கு ஒரு டாட்டா பபாய் சொல்லிக்குவோம். சரியா? அப்படியே இன்னொரு 360 டிகிரி வியூவை காமிச்சிட்டு நானும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இன்னொரு சூப்பரான கண்டென்ட்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது நூறுல்லா. சேனல் பிடிச்சிருந்ததுன்னா, கண்டென்ட் பிடிச்சிருந்தா கிவ் அ தம்ஸ் அப். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா. இன்னொரு நல்ல கண்டென்ட்டோட நல்ல வீடியோவில் மற்றும் ஒரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுவது அன்பு சகோதரன் நூருல்லா. Thank you guys. Peace.